ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் ஒரு காட்டுக்கு வந்து விறகு வெட்டுறதுக்கு வந்திருக்கேன். காரணம் என்னென்னா, விறகு தண்ணி காய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேஸில் பற்ற வைக்கணும்னா கஷ்டம். அதனால் பாருங்கள், ஒரு ஐடியாவோடு பண்ணியிருக்கேன். எப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒரு பங்காளி மாதிரி ஒரு கொம்பை வெட்டி இங்கே சொருகிடுங்க. அதே போல் இந்த பக்கமும் அதே போல் சொருகிடுங்க. பின்னாடி பக்கம் இது போல் ஒரு கொம்பு வெட்டி சொருகிடுங்க. இது எதுக்காகன்னா, நம்மளுக்கு வந்து உட்காரும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நம்மளுக்கு உட்காரத்துக்கு சீட்டு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும், கம்ஃபர்டபுள். ஓகே, அதுக்காக பாருங்கள், காலையிலேருந்து இதை வெட்டி இது ரெடி பண்ணியிருக்கேன். இதை எப்படி பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போகிறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஏற்றிட்டேன் கட்டை. யாரோட உதவியும் இல்லாமல் நான் ஒருத்தனாவே கட்டையை ஃபுல்லாக ஏற்றிட்டேன். காரணம் என்னென்னா, இந்த ரெண்டு பக்கமாக ரெண்டு கொம்பு வச்சுட்டு அதுக்கு ப்ராப்பராக கயிறு கட்டிட்டு பின்னாடி ஒரு கொம்பு வச்சுட்டோம்னா நம்ம ஈஸியாக கட்டை ஏற்றிடலாம். ஆனால் இப்படியே ஓட்டின்னு போகலாம். இருந்தாலும் இதுக்கு ரெண்டு கயிறு கட்டணும். அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு கயிறு கட்டிடணும், இங்கே ஒரு கயிறு கட்டிடணும். ரெண்டுத்தையும் சேர்த்து அந்த பக்கம் எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இது போல் உரிச்சல் முடி மாதிரி ஒன்று போட்டுக்கின்னு நேராக வந்து கீழே இந்த இடத்துல வந்து சுற்றிக்கணும். அது நான் ஒருத்தனாக இருக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக காட்ட முடியல. நான் எல்லாம் கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.